வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் உங்களுடைய விண்ணப்பம் ஏன் நிராகரிக்கப்படுகிறது என்பது பற்றிய முக்கியமான 5 காரணங்களையும் அதை சரி செய்வதற்கான வழிகளையும் தான் பார்க்க போகிறோம். பல தகுதியுள்ள பெண்கள் சில சாதாரண தவறுகளால் இந்த உதவியினை இழந்து விடுகிறாங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பெரிய உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த 5 காரணங்களில் ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னு பார்க்கலாம். ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பெயர், டேட் ஆஃப் பர்த்து உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் இருக்கக்கூடிய விவரங்களோட ஒத்திருக்க வேண்டியது அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சரி செய்யலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய bank passbook, ration card, Aadhaar card இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கிறதான்றதை சரி பார்த்துக்குங்க. உங்களோட ஆதார் கார்டு வந்துட்டு மெயினாக பேங்க் பாஸ்புக்கோட லிங்க் பண்ணியிருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மிஸ்டேக் வராது. செகண்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேவையான டாக்குமெண்ட்ஸ் முழுமையாக இல்லாமல் இருப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்துட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்ளிகேஷன் இருக்குது இல்லையா, நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்களா, அந்த அப்ளிகேஷன்லேயே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இது கூட அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணாமல் விட்டிருந்தாலும் இந்த மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு வருமான விவரம், அப்புறம் அந்த நிலத்தை பற்றின டீட்டெயில்ஸு, ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸு இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் ஏதாவது நீங்கள் வந்துட்டு தவறாக ஃபில் பண்ணியிருந்தா கூட இல்லை ஏதாவது விடுபட்டிருந்தாலுமே உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்களான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷனில் நீங்கள் தவறாக ஏதாவது ஃபில் பண்ணியிருந்தாலோ இல்லை டாக்குமெண்ட்ஸ் எதுவும் தவறாக சப்மிட் பண்ணியிருந்தாலோ நீங்கள் மறுபடியும் ரீ அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணும் பொழுது சரியான டாக்குமெண்ட்ஸை வச்சு அப்ளை பண்ணிக்கிங்க. இதன் மூலமாக உங்களுடைய தவறை சரி பண்ணி நீங்கள் ரீ அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் சில தகுதிகள் இருக்க வேண்டும்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 2.5 லட்சத்தை மீறாமல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க அரசு ஊழியராக இருந்தாங்க அப்படின்னாலோ இல்லை ரிட்டையர்மெண்ட் ஊதியம் வாங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னாலோ இதுக்கு அவங்க வந்துட்டு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மின்சாரத்தோட EB reading வந்து வருஷத்துக்கு 3600 யூனிட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 4 சக்கர வாகனம் இருத்தல் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிகளை வந்துட்டு நீங்கள் மீறும் பட்சத்தில் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்துட்டு கம்பல்சரி நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்துட்டு உங்களுடைய மகன் வந்து இப்போ வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்துட்டு ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுறவராக இருக்காங்க அப்படின்னா, வருமான வரி கட்டுறவராக இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டுரும். இதை எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் மகனின் பெயரை உங்களுடைய ரேஷன் கார்டுலேருந்து நீக்கி அவருக்கு தனி ரேஷன் கார்டு போட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ரீ அப்ளை பண்ணலாம். உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்ட ஒரு 30 நாட்களுக்குள்ளே e sevai maiyatத்தில் போயிட்டு மேல்முறையீடு பண்ணலாம். இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நாலாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்ப படிவத்தில் பிழை இருத்தல். அதாவது வந்துட்டு அப்ளிகேஷன் சரியாக ஃபில் பண்ண தெரியாமல் கவனக்குறைவாக ஃபில் பண்ணுறது, அப்ளிகேஷனில் ஏதாவது தவறு இருக்கிறது, இல்லை அப்படின்னா ஃபுல்லாக ஃபில் பண்ணாமல் நமக்கு தெரிஞ்சதை மட்டும் ஃபில் பண்ணி அப்படியே கொடுத்துட்றது, பாதி ஃபில் பண்ணாமல் அப்படியே விட்டுருவீங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும் பொழுது இ சேவை மைய உதவியோடு விண்ணப்பிக்கலாம். அதாவது நீங்கள் இ சேவை சென்டரில் அப்ளை பண்ணும் பொழுது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மேனுவலாக ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ளிகேஷனை வந்துட்டு சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி 2க்கு 3 தடவை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தவங்க உதவியோடு ரீசெக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணலாம். அஞ்சாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மறுபரிசீலனை செய்யாமல் விட்டு விடுவது. அதாவது வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் இப்போ ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் முயற்சி பண்ணலாம். அந்த மாதிரி முயற்சி பண்ணாமல் அப்படியே அந்த வாய்ப்பை இழந்து விடுறீங்க. இதை எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து எதற்காக ரிஜெக்ட் ஆகியிருக்கு அப்படின்னு நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு 30 நாட்களுக்குள்ளே நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். நீங்கள் மேல்முறையீடு பண்ணும் பொழுது அரசு வந்து உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிக்கும். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த அறிவிப்புகள், அதாவது மொபைலில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனை கவனமாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த 5 காரணங்களையும் தவிர்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்துட்டு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையை பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயனுள்ள வீடியோவில்.